பேஜாராகபட்ரி நான் ஹங்க நோட்கண்டனாந்தே நீ நம்பக்காகங்க இல்பா கங்கு கரே எதற்கு வந்தீ நீ கரேன்கா கரேனா நான் சப்னா நோட்கண்ட வந்தே சப்னண்ணா ஏக்கே அக்கே லக்ன மாண்டன் மனைகதாட அதுக்கா வந்தே நான்க மஸ்த் ஒன்று பிஸினெஸ் மாத்தீனி ஜ ரொக்க துடியாக்கத்தினி ஆடியல்ல யார் பேடந்தர அதுனா ஹேக்கே வந்தே நான் சப்னாங்க ரொக்க நோடி அவன் கடை ஹோதலல்ல அதுஹோக வந்தே நான் நீக்கேன்கா ஓத்தேனி சப்னாக்ளே ஹோத்தினி அந்தங்க நீ ரி அஜ்ஜி மத்த சசி யாக்கப்பா நானே நின் கண்ணி ஏன்னா அஜ்ஜி கனக்கத்தினு மத்தேனா சனி ஹுடுகேன் நீ கலேஜ் ஹுடுக எதற்கு நான் எதற்கு மாத்திர சாக்கி ஏனில் ரீ நம்ம மமக அல்லே மனியாக அழகோத்த நின் நன் மம்ம அழகோத்த நின் அதுக்கேனா ஜெகி அட்ட வட்டன் ரீ நீனா ஒர்க்னேனாட்டீனி யோ சசியோ ஒர்க்னே மாட்டிட்டு வந்தியா ஹௌரீ அத்தியார அல்ல யோ ஆக பலாவ்ல நினைக்கு டம் சாலை இல்யார இப்ப இல்லை அர்ஜென்ட் இது தப்பாத்திரி எத்தியவரா குக்கிம் ரீ ஹுடு ஆளுக்கத்த ஓகேனாப்பா கேளிக்கு சொலாத்து யாக்கப்பா நான் மணி உங்க சப்னா உட்கண்டி அது நோட்ர நம்ம மம ஆள்கொன் நின் எல்லா ஹோயாரிவ்ர அந்த ஏக வேந்தில் இல்பா நான் ஒப்பந்தே ஆஹ் இக்கி ஜோடிகி நம் சசினு வந்துவிட்டு நம்ம ஜொத்தி ஆஹ் நம்ம மமகன யார்தாரி சாலையே அதுக்கு ஆழ்கொந்த நின் ஏனே சலையாக ஆதர குண்டே அந்த நோட்ரி குண்டியம் அவ ಆ ಹುಡುಗ ಎಷ್ಟು ಉರಿತಂತಿ ಆ ಗುಂಡೆ ಅಲ್ಲ ಉಳಿದ ತನ್ನ ನಮ್ ಹುಡುಗನ್ ಜೊತೆ ಆಟ ಆಡಕ್ ಬರ್ತತಿ ಹಾ ಮತ್ತೆ ನಮ್ ಹುಡುಗ ಆಟಿಗೆ ಆಟಗಿ ಸಾಮಾನ ಕೊಡ್ತ ಕರ್ಕೊಂಡು ಆಟ ಆಡ್ತೀತಿ ಮತ್ತೆ ಕೊಡಿಬೇಕವ ಹಾ ಕೇಳಿ ಬಿಡ್ತಂತಡಿ ನಡಿ ಸಸಿ ನಾನು ಬಂದ ಬಿಡ್ತೀನಿ ಅವ್ರ ಉಂದ್ ಬಾಳಾಗೈತಿ ಹಾ ಹುಡುಗನ್ ಕಂಟ್ರೋಲ್ ಇಟ್ಕೊಂಡ್ರೆ ಇಟ್ಕೊಂಡ್ರ ಹದ್ ಹದ ಬಸ್ನ ಇಟ್ಕೊಂಡ್ರೆ ಎಷ್ಟು ನಮಗೆ ಹಾರಾಡ್ತಾವ ಹೋಗಿ ಬೇಸಂಗ್ ಹೂಗ ಜಾಶಿ ಬರೋ ನಡಿ ನಡ್ರಿ ಐತಿಯೋ ಸವಿತ್ರವ ಬರ್ತೇವ ನಾವೇ ஹம் நன் மொடன அவர் உங்க அவர உந்தங்கொந்த் டெய்லாக் நீனே இட்டுக்கோ நான் நன் மம நன் மம நன்கவன் ಹೌದು ಮತ್ತೆ ಅವರ ಮಕ್ಕಳುಮ್ಮ ಮಕ್ಕಳೆಲ್ಲಾ ಅವರಿಗೆ ಬಂಗಾರನವಾ ಅದ್ರ ಯಾರು ಬಾಯಿ ಹೇಳಂಗಿಲ್ಲ ನಿನ್ನಂಗ ಅಯ್ಯ ಈ ಮಾತನ್ನ ಕೊಬೇಡಿ ಯಾಕಂದ್ರೆ ನಾನು ನನ್ನ ಮಗಳನ್ನ ನಿಜವಾಗ್ಲೂ ಬಂಗಾರದಿಂದ ಬಸೇನಿ ಇಕ್ಕೋಬೇಕಿ ತಲಿ ತಿನ್ಕಂತ ನಡಿವಾ ಮಗಳೆ ನೆದ್ರ ತಗಿತೆ ನಡಿವಾ ಏನು ಕೈಕಾಲ ಸಾಕತ್ತವನವಾ ನಡಿವಾ ಮಗಳೆ ಮಮ್ಮಿ ನೀ ಹೋಗಿ ಬнде ಹಾ ಅತ್ತಾ ಮಗಳೆ ಎಲ್ಲ ತಯಾರು ಮಾಡಿ ಇಟ್ಟಿರ್ತೀನ ಬಂದು ಬಿಡುವಾ ಹೂ मम्मी ಆ ತಗೋರ್ ಸಾวิต್ರ ಬರ್ತೀನಾ ನಾವು ಆ ತಗೋರ್ ಬೇ ಹೋಗ ಬಾ ಸರಿಪಾ ಆ ತಗೋರ್ ಕಾನ ಬರ್ತೀನಿ ಎಲ್ಲ ಹೋಗಾವ್ ನೀನು நோட மத்தனாரி ஓகேன் சப்னா இல்லதீங்க கேக்கேன் நானும் இல்ல அவர் இல்ல ஊர் ஏனோ ஊர்றாரா இல்லை அவ்ரி கண்டி ஊர்ற எவ்வா பர்த்தர்க்காத்தில சரி விடு நான் வர்த்தினேன் இல்லோட கங்கு அங்கிங்க செத்தைபஜி கலசா சும்ம நீர் அக்கா பாழந்திர பாட் தளி ஒத்தர்க்கா ஒன் கப் சா மொர்த்தினே ஆ தகோ ஒன் கப் சா குடனே ஹோக்கி ஆ சரி சரி எவ்வா ரஜா ஓரிவா அது நின்று ಒಳಗೆ ಹೋಗುವ ನಿಮ್ಮ ಏನು ನಿನ್ಗೆ ಅದು ದಷ್ಟು ಮನುಷ್ಯ ಉಂಟನಾ ಸುಟ್ಟೆ ನಿಂಗೆ ನಗರದಲ್ಲಿ హోగవా ಹೋಗುವ ಹ್ಞೂ ರೀ ಆಂ ರೀ ಇಲ್ಲೇ ಕುಂಡರ್